அம்மா இங்க கொஞ்சம் வாமா.
சொல்லுங்க மம்மி.
நானு எங்க அண்ணன் வர சொல்லியிருக்கேன், ஏதோ அர்ஜென்ட்டா. நான் ரெண்டு நாள் போயிட்டு வர்றேன். நீ என்ன பண்ற, வீடை பத்திரமா பாத்துக்கோ, குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ, நேர நேரத்துக்கு ஊட்டி விடு. நீயும் பத்திரமா இரு, புரியுதா? சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க மம்மி, நான் எல்லாமே பாத்துக்கிறேன். நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க ஜாலியா போயிட்டு வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வீட்டை கதவை சாத்திக்கோ, வரட்டுமா?
அப்பாடா, ரெண்டு நாள் மாமியார் ஊர்ல இல்ல, ஜாலி தான். ஆஹா ஸ்நாக்ஸ். என்ன படம் பார்க்கலாம்? ஆனா மாமியார் தான் இல்ல இல்ல. சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா இல்ல சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணலாமா? இந்த நேரத்துல யார் வராங்க? அம்மா என்னம்மா நீ திடீர்னு வந்திருக்க?
இல்ல நீ அம்மா ஊருக்கு போயிருக்காங்கல்ல, அதனால நீங்க தனியா இருப்பீங்கல்ல, சோ அதனால ரெண்டு நாள் உங்க கூட இருக்க சொன்னாங்க அம்மா.
சரி வாம்மா. ச்சே, மாமியார் போயிட்டு நாத்தனார் வந்துட்டா. ஐயோ, அதுவும் என்ன என் கூட இருக்கிறதுக்காக அவங்க அம்மா அனுப்பிச்சிருப்பாங்க, என் மேல கண்ணு வச்சுக்கணும்னு தான் அனுப்பிச்சிருப்பாங்க. எனக்கு தெரியாதா? என்ன பண்றது, ஒரு ரெண்டு நாள் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தேன்.